ககோரி சம்பவத்தின் நூற்றாண்டு தினத்தையொட்டி தேசபக்தி கொண்ட இந்தியர்களின் துணிச்சலுக்கு வீர அஞ்சலி செலுத்துவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நூற்றாண்டுகளுக்கு முன்பு ககோரியில் தேசபக்தி கொண்ட இந்தியர்கள் காட்டிய துணிச்சல் காலனித்துவ ஆட்சிக்கு எதிராக மக்களிடையே இருந்த ஆழ்ந்த வெறுப்பை எடுத்துக்காட்டுவதாக குறிப்பிட்டுள்ளார். மக்களின் வரிப்பணம் காலனித்துவ சுரண்டலுக்கு எவ்வாறு பயன்படுகிறது என்பதைக் கண்டு அவர்கள் கோபமடைந்ததாக கூறியுள்ள பிரதமர் narendramodi, அவர்களின் துணிச்சல் இந்திய மக்களால் எப்பொழுதும் நினைவு கூறப்படும் என குறிப்பிட்டுள்ளார். வலுவான மற்றும் வளமான இந்தியாவிற்காக அவர்கள் கண்ட கனவை நிறைவேற்ற தமது அரசு தொடர்ந்து பணியாற்ற உறுதி பூண்டிருப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இதேபோன்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ககோரி சம்பவத்தில் இந்தியர்கள் காட்டிய துணிச்சலுக்கு புகழஞ்சலி சூட்டியுள்ளார். நாட்டின் விடுதலைக்காக அவர்கள் செய்த தியாகம் ஒரு வரலாற்று நிகழ்வு என்றும் அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். திமுக ஆட்சியில் கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தின் வளர்ச்சி பின்னோக்கி சென்றுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் விமர்சனம் செய்துள்ளார். நீலகிரி மாவட்டம் உதகையில் இல்லந்தோறும் மூவர்ண கொடி யாத்திரையை அவர் இன்று தொடங்கி வைத்தார். இதில் பாஜக, அஇஅதிமுக தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் பொதுமக்களிடையே உரையாற்றிய மத்திய இணையமைச்சர், நாட்டின் பாதுகாப்பிற்காக பிரதமர் narendramodi எடுத்து வரும் நடவடிக்கைகளால் 2047ஆம் ஆண்டிற்குள் இந்தியா வல்லரசு என்ற நிலையை அடையும் என கூறினார். திமுக ஆட்சி குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த எல். முருகன், கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தின் வளர்ச்சியை பின்னுக்கு தள்ளியதுதான் திமுக அரசின் சாதனை என கூறினார். திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பும் நேரம் நெருங்கிவிட்டதாகவும் அமைச்சர் எல். முருகன் விமர்சனம் செய்தார். இந்தியாவில் தயாரிக்கப்படும் பாதுகாப்பு உபகரணங்களுக்கு மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா, தெற்காசிய நாடுகளில் அதிக வரவேற்பு இருப்பதாக சமீர் கூறியுள்ளார். சிறிய ரக பிரம்மோஸ் ஏவுகணை ஆகியவற்றிற்கு வெளிநாடுகளில் அதிக அளவு வரவேற்பு இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் 2024-25 நிதியாண்டில் இந்தியாவின் பாதுகாப்பு உபகரணங்களின் தயாரிப்பு 1,50,590 கோடி ரூபாய் அளவிற்கு எட்டியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இது ஒரு புதிய மைல்கல் என்றும் கடந்த நிதியாண்டை விட 18% கூடுதல் என்றும் அமைச்சர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு அருகே வழக்கம் போல் ராமேஸ்வரம் மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த இலங்கை கடற்படை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக குற்றம் சாட்டி 8 மீனவர்களை கைது செய்து ஒரு படகையும் பறிமுதல் செய்தனர். அண்மை காலமாக அதிகரித்து வரும் தமிழக மீனவர்கள் கைது நடவடிக்கை தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 2 தினங்களுக்கு முன்பு கடிதம் எழுதியிருந்தார். இந்நிலையில் தற்போது மீண்டும் மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் உடனடியாக விடுவிக்க கோரி மத்திய அமைச்சர் ஜெய்சங்கருக்கு இன்று முதலமைச்சர் கடிதம் எழுதியுள்ளார். வலுவான மற்றும் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தமது கடிதத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.
சென்னையில் செம்மொழி நாணய கண்காட்சி இன்று தொடங்கி 3 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் சேர சோழ பாண்டியர் காலத்து நாணயங்களும் பல்லவர் காலத்து நாணயங்களும் இடம்பெற்றுள்ளன. அத்துடன் நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு அறிமுகம் செய்யப்பட்ட நாணயங்களுடன் வெளிநாட்டு நாணயங்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. பழைய சிற்பக்கலையை ஊக்குவிக்கும் விதமாக பல கலைப்பொருட்களுடன் தபால் தலைகளும் இடம்பெற்றிருப்பது பார்வையாளர்களின் வரவேற்பை பெற்றுள்ளது. காசா பகுதியை முழுவதும் ஆக்கிரமிப்பு செய்யும் திட்டத்திற்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. காசாவில் ஏற்கனவே 75% பகுதிகளை தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ள இஸ்ரேல் மீதமுள்ள பகுதிகளையும் கைப்பற்ற திட்டமிட்டுள்ளது. பிரதமர் நெத்தன்யாகு இதற்காக உத்தரவிட்டுள்ள நிலையில் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகம் தற்போது ஒப்புதல் அளித்துள்ளது. காசா நகரத்தை ஆக்கிரமிப்பதற்கான அங்கீகரிக்கப்பட்ட திட்டங்கள் மற்றும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான 5 அம்ச திட்டங்கள் கொண்ட அறிக்கையை நெத்தன்யாகுவின் அலுவலகம் வெளியிட்டுள்ளது. அதன்படி காசா பகுதியை இராணுவமயமாக்குதல், பணைய கைதிகளை மீட்பது, காசா பகுதியை இஸ்ரேலிய பாதுகாப்பு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது என்பன போன்ற திட்டங்கள் அதில் இடம்பெற்றுள்ளன. அசர்பைஜான், அர்மேனியா இடையேயான நீண்டகால மோதலை முடிவுக்கு கொண்டுவரும் வகையில் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முன்னிலையில் அமைதி ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகையில் நடந்த நிகழ்ச்சியில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், அசர்பைஜான் அதிபர் இல்ஹாம் அலியேவ், அர்மேனியா பிரதமர் நிக்கோல் பாஷினியன் ஆகிய மூவரும் கூட்டு பிரகடனத்தில் கையெழுத்திட்டனர். பின்னர் நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அதிபர் ட்ரம்ப் பேசுகையில், இரண்டு முன்னாள் சோவியத் குடியரசுகளும் போரை நிறுத்திக் கொள்ளவும் ஒருவருக்கொருவர் இறையாண்மையை மதிக்கவும் உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அதிபர் ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட வேண்டும் என்று இருநாட்டு தலைவர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள், இந்த அமைதி ஒப்பந்தம் அதிபர் ட்ரம்ப் இல்லாமல் சாத்தியமில்லை என்றும் நோபல் பரிசுக்கு தகுதியானவர் ட்ரம்ப் என்றும் தெரிவித்தனர்.